ஜாலான்தாரில் பதினைந்தாயிரம் போலி காலணிகள் மற்றும் செருப்புகள் பறிமுதல். உலக பல்கலைக்கழக வரிசையில் நாட்டின் சிறந்த பல்கலைக்கழகமாக தொடர்ந்து முன்னிலை வகிக்கும் மலாயா பல்கலைக்கழகம். ஹடி அவாங்குடன் ஐஜேஎனில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை சுகாதார அமைச்சர் நீக்கினார். விற்பனை சேவை வரியினால் உள்நாட்டில் அவோகாடோ பழங்களுக்கான தேவை அதிகரிக்கும். அமெரிக்காவுடன் வரி மீதான கலந்துரையாடலில் முன்னேற்றம், அன்வார் அறிவிப்பு. மலேசிய ஏற்றுமதிகள் மீது விதிக்கப்பட்ட வரிகள் குறித்து விவாதிக்க வாஷிங்டனில் கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். நேற்று அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுத்னிக் உடனான சந்திப்பிற்கு பிறகு முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தெங்கு ஜஃப்ருல் அசீஸ் மற்றும் இரண்டாவது நிதி அமைச்சர் அமீர் அம்சா அசிசான் ஆகியோரிடம் இருந்து நேர்மறையான தகவல்களை பெற்றதாக அன்வார் கூறினார். அவர்களிடம் இருந்து எனக்கு குறுஞ்செய்திகள் கிடைத்தன. அவர்களது சந்திப்பு சிறப்பாக இருந்ததாக தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக முப்பத்தெட்டாவது ஆசிய பசிபிக் வட்டமேசையில் முக்கிய உரையாற்றிய போது அன்வார் தெரிவித்தார். மலேசிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரிகள் குறித்து பேச்சுவார்த்தைகள் தொடர தெங்கு ஜஃப்ருல் நேற்று வாஷிங்டனுக்கு பயணமானார். தற்போதைய இருபத்தி நான்கு விழுக்காடு வரி விகிதத்தை குறைப்பது, வரி அல்லாத தடைகளை நிவர்த்தி செய்தல் மற்றும் மலேசியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக ஏற்றத்தாழ்வை குறைப்பது ஆகிய மூன்று முக்கிய பகுதிகளில் விவாதங்கள் கவனம் செலுத்தும் என்று அவர் இதற்கு முன்பு கூறியிருந்தார். ஜூலை எட்டாம் தேதி தொன்னூறு நாள் இடைநிறுத்தம் முடிவடைவதற்கு முன்பு ஒரு உடன்பாடு ஏற்படாவிட்டால் அமெரிக்காவிற்கான மலேசிய ஏற்றுமதிகள் இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை எதிர்கொள்ள வேண்டும்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தேசிய இருதய சிகிச்சை மையமான ஐஜேஎனில் பாஸ் கட்சி தலைவர் அப்துல் அடி அவாங்குடன் நேற்று எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் நீக்கியுள்ளார். ஐஜேஎனில் அடி அவாங் இருதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டதை தொடர்ந்து அவரை சந்தித்த பின்னர் நேற்று தனது முகநூலில் அவருடனான புகைப்படத்தை டாக்டர் ஜுல்கிஃப்லி பதிவேற்றியிருந்தார். ஆனால் அவரது வருகை தனி உரிமையை மதிக்கவில்லை என்பதோடு மருத்துவமனை வருகைக்கான நிர்ணயிக்கப்பட்ட சீரான நடைமுறையை மீறியிருப்பதாக ஹடி அவாங் குடும்பத்தினர் கூறியதை தொடர்ந்து அந்த புகைப்படத்தை டாக்டர் ஜுல்கிஃப்லி நீக்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. முன்னதாக அப்துல் அடியின் மகனும் தெலுங்கானு பத்துபூரு சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் முகமது காலில் அப்துல் ஹடி டாக்டர் ஜுல்கிஃப்லியின் செயல்களுக்கு வருத்தம் தெரிவித்திருந்தார். அப்துல் அடியின் புகைப்படத்தை குடும்பத்தினரின் அனுமதியின்றி சுகாதார அமைச்சரின் அதிகாரப்பூர்வ முகநூலில் பொதுமக்கள் பார்வைக்காக பதிவேற்றியது பொருத்தமற்றது மற்றும் நெறிமுறையற்றது என்று அவர் தெரிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. தொழில் நிபுணத்துவமற்ற அணுகுமுறை மிகவும் வருந்தத்தக்கது என்று அவர் தனது முகநூலில் பதிவிட்டிருந்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கேயே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
உலகளவில் இரண்டு இடங்கள் முன்னேறி ஐம்பத்தெட்டாவது இடத்தை பிடித்த பிறகு குவாக்வர்லி சைமன்ஸ் கியூஎஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசையில் மலாயா பல்கலைக்கழகம் நாட்டின் சிறந்த பல்கலைக்கழகமாக தொடர்கிறது. இன்று வெளியிடப்பட்ட கியூஎஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசை ஈராயிரத்து இருபத்தாறு பட்டியலில் ஆசியாவில் மலாயா பல்கலைக்கழகம் பதினாறாவது இடத்தை பிடித்தது. ஒன்பது குறியீடுகளில் முன்னணி இடங்களில் சிறந்த நிர்வாகத்தில் நாற்பதாவது இடத்தையும் கல்விக்கான நற்பெயரில் ஐம்பத்தெட்டாவது இடத்தையும் மலாயா பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது. மலாயா பல்கலைக்கழகத்திற்கு அடுத்து யூகேஎம் எனப்படும் மலேசிய தேசிய பல்கலைக்கழகம் இருந்தது. இப்பல்கலைக்கழகம் இடத்தில் இருந்து பனிரெண்டு இடங்கள் முன்னேறி நூற்று இருபத்தாறாவது இடத்தை பெற்றது. மலேசியா புத்ரா பல்கலைக்கழகம் மற்றும் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் பதினான்கு மற்றும் பன்னிரண்டு இடங்கள் முன்னேறி நூற்று முப்பத்து நான்காவது இடத்தை பெற்றதன் மூலம் அவ்விரு பல்கலைக்கழகங்களும் மலேசியாவில் மூன்றாவது இடத்தை பெற்றன. மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இருபத்தெட்டு இடங்கள் முன்னேறி நூற்றி ஐம்பத்து மூன்றாவது இடத்தை பிடித்து முதல் இருநூறு இடங்களில் உள்ள மற்றொரு மலேசிய பல்கலைக்கழகமாக அது திகழ்கிறது. சன்வே பல்கலைக்கழகம் மற்றும் யுயுஎம் எனப்படும் வடமலேசிய பல்கலைக்கழகமும் முறையே நானூற்று பத்தாவது மற்றும் நானூற்று தொன்னூற்றோராவது இடத்தை பிடித்த பிறகு முதல் ஐநூறு இடங்களுக்குள் முன்னேறின.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் குளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் குளுவாங் ஜோர்ல.
ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவிருக்கும் விரிவாக்கப்பட்ட விற்பனை மற்றும் சேவை வரி இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு நீட்டிக்கப்படுவதால் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் எவகாடோ எனப்படும் வெண்ணெய் பழங்களுக்கான தேவை அதிகரிக்கும் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். இந்த நடவடிக்கை உள்ளூர் எவகாடோ பழங்களின் விலைகளை உறுதிப்படுத்த உதவும் என சபா எவகாடோ பழ விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசகரான ஜமாவி ஜஃபார் தெரிவித்தார். அவை இறக்குமதி செய்யப்பட்ட பழங்களின் தரத்துடன் ஒப்பிட்ட போதிலும் பெரிய மாற்றத்தை கொண்டிருக்கவில்லை. உள்ளூர் சந்தையில் விலைகள் மேம்பட்டால் அதிகமான உள்ளூர் விவசாயிகள் எவகாடோ பழ விவசாயத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது என்று முன்னாள் கெமாபோங் சட்டமன்ற உறுப்பினரான ஜமாவி ஜஃபார் கூறினார். தற்போது உள்நாட்டு சந்தைக்கான எவகாடோ பழங்களில் எண்பத்தைந்து விழுக்காடு இறக்குமதி செய்யப்படுகின்றன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் இந்த பழங்களின் விலை குறைவாக இருப்பதால் நாம் இன்னமும் போட்டியிட முடியும் என அவர் தெரிவித்தார். சபாவில் ஐயாயிரம் ஏக்கரில் எவகாடோ பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தை பரப்பியதாக கூறி Telegram மற்றும் அதன் இரண்டு கணக்குகளுக்கு எதிராக மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி வழக்கு தொடர்ந்துள்ளது. ஏடிசி சியாசாட், ஏடிசி காஸ் ஆகிய அந்த இரண்டு Telegram கணக்குகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தை மீறும் உள்ளடக்கங்களை வெளியிட்டுள்ளன. பொது நிறுவனங்கள் மீதான நம்பிக்கையை சிதைத்து சமூக ஒழுங்கை அச்சுறுத்தும் அபாயத்தை அந்த உள்ளடக்கங்கள் கொண்டிருப்பதாக எம் சி எம் சி தனது வழக்கு மனுவில் கூறியது. ஒரு சமூக ஊடக தள சேவை வழங்குநருக்கு எதிராக எடுக்கப்பட்ட முதல் நடவடிக்கை இதுவாகும். எம் சி எம் சி பல பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து ஒத்துழைப்பு வழங்கியும் மீண்டும் மீண்டும் புகாரளிக்கப்பட்ட உள்ளடக்கங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க Telegram தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எடிசி சியாசாட், எடிசி காஸ் ஆகிய இரண்டும் பொது நிறுவனங்கள் மற்றும் அமலாக்க நிறுவனங்களை குறிவைத்து குற்றச்சாட்டுகளை வெளியிடுவதற்கு பெயர் பெற்ற அனாமேதிய Telegram கணக்குகளாகும். அதிகாரப்பூர்வமற்றதாக இருந்தாலும் அவ்விரு கணக்குகளின் பதிவுகள் பெரும்பாலும் கவனத்தை ஈர்க்கின்றன அல்லது பொது விவாதங்களை தூண்டும் வகையில் அமைகின்றன. எனவே அந்த உள்ளடக்கங்கள் தொடர்ந்து பரவுவதை தடுக்க உயர்நீதிமன்றத்திடம் இருந்து இடைக்கால தடை உத்தரவை பெற்றதாக எம் சி எம் சி அறிக்கை ஒன்றில் கூறியது. சமூக ஊடக தளங்களில் உள்ள உள்ளடக்கங்கள் மலேசிய சட்டங்களை மீறவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டிய கடமையும் கடப்பாடும் சமூக ஊடக தள சேவை வழங்குநர்களுக்கு உண்டு. எனவே சேவை வழங்குநர்களும் இதேபோல் பிடிவாதம் காட்டினால் அவற்றின் மீதும் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என அந்த ஒழுங்குமுறை ஆணையம் எச்சரித்தது.
மலேசியாவின் டிஜிட்டல் உலகம் பாதுகாப்பாகவும் நெறிமுறையாகவும் சட்டத்திற்கு இணங்கவும் இருப்பதை உறுதி செய்வதில் உறுதியாக உள்ளதாக எம் சி எம் சி கூறியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சான கே பி டி என் ஆடம்பர முத்திரைகளை பயன்படுத்தி விற்கப்படும் பதினைந்தாயிரம் போலி காலணிகள் மற்றும் செருப்புகளை சீல் வைத்துள்ளது. கோலாலம்பூர் ஜலான் தாரில் உள்ள மொத்த விற்பனை வளாகம் ஒன்றில் எட்டு சேமிப்பு கிடங்குகள் மற்றும் இரண்டு கண்காட்சி அறைகளில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட அதிரடி சோதனைகளில் அப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றின் மொத்த மதிப்பு நான்கு லட்சம் ரிங்கெட் என கோலாலம்பூர் கே பி டி என் இயக்குநர் முகமது சப்ரி சுமான் கூறினார். நாடு முழுவதும் விநியோகம் செய்யப்படுவதற்கு முன்பு அங்கு அப்பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டு வந்துள்ளன. உண்மையான வர்த்தக முத்திரையை வைத்துள்ள பன்னிரண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் இணைந்து இரண்டு வாரங்களாக மேற்கொள்ளப்பட்ட உளவு நடவடிக்கையின் பலனாக அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சீனாவில் இருந்து நாட்டின் முக்கிய துறைமுகங்கள் வாயிலாக அந்த போலி காலணிகளும் செருப்புகளும் கடத்தி கொண்டு வரப்பட்டது தொடக்கக்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. சீனாவில் இருந்து தலா மூன்று முதல் நான்கு ரிங்கேட் ஒரு ஜோடி செருப்பை வாங்கி இங்கு வியாபாரிகளிடம் விற்கப்படுகிறது. அவர்களோ அதனை பதினைந்து முதல் இருபது ரிங்கேட்டுக்கு விற்கின்றனர். அதே சமயம் காலணிகளை இருபது ரிங்கேட்டுக்கு வாங்கி உள்ளூர் வியாபாரிகளிடம் ஐம்பது ரிங்கேட்டுக்கு இக்கும்பல் விற்கிறது. வியாபாரிகளோ அவற்றை நூறு முதல் நூற்று இருபது ரிங்கேட் வரையில் விற்கின்றனர். இந்நிலையில் அக்கும்பலின் நிர்வாகி என நம்பப்படும் இருபது வயது மதிக்கத்தக்க உள்ளூர் ஆடவர் விசாரணைக்காக கைதாகியுள்ளார். சென்ட்ரியோவில் உள்ள பெர்சியாரான் சிரம்பான் இரண்டில் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் பந்தயங்களை காட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானதை அடுத்து அதில் கலந்து கொண்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை போலீசார் தீவிரப்படுத்தினர். இரண்டு நாட்களுக்கு முன் கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் ஆபத்தான ஸ்டன் காட்சிகளை பார்ப்பதற்காக மக்கள் கூட்டம் கூடிய காணொலி வைரலாகியது. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அந்த வட்டாரத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கையை மாவட்ட போலீஸ் கண்காணித்து வந்ததோடு ஓப் சம்சிங் ஜலனான் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளதாக சிரம்பான் போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது அத்தாச்சிடீன் தெரிவித்தார். சட்டவிரோத பந்தயங்களினால் இயந்திரம் மற்றும் எக்ஸோஸ் சத்தங்கள் அருகிலுள்ள குடியிருப்பாளர்களுக்கு தொந்தரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஈராயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கிடையில் ஓப் சம்சிங் ஜலனான் கீழ் போலீசார் ஆறு நடவடிக்கைகளை அந்த பகுதியில் மேற்கொண்டனர்.
நேற்றிரவு தாமான் முத்தியாரா ரினியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் மூச்சு திணறல் ஏற்பட்டு தவித்துக் கொண்டிருந்த இருநூறு கிலோ எடையுள்ள ஆடவரை தீயணைப்பு வீரர்கள் வெற்றிகரமாக வெளியேற்றியுள்ளனர். நாற்பத்தாறு வயதான அந்நபரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் அவரால் அவ்விடத்தை விட்டு நகர முடியவில்லை என்றும் உடனே தீயணைப்பு துறையினரை தொடர்பு கொண்டுள்ளனர் என்றும் ஸ்கூடாய் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு தளபதி ஃபைசால் இஸ்மாயில் கூறியுள்ளார். சுமார் ஏழு நிமிடங்கள் கழித்து அங்கு வந்த தீயணைப்பு துறையினர்கள் அவரை மாடியில் இருந்து இறக்கி ஆம்புலன்ஸில் ஏற்றி சுல்தானா அமீனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். நிலையில் மருத்துவமனையில் அந்த ஆடவருக்கு அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.